அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் மேரிஸ் கிச்சனுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு மேரிஸ் கிச்சனில் நான் உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்னு சொன்னால், அட்டகாசமான சுவையான சூப்பரான அதே நேரத்தில் ஈஸியாகவும் குயிக்காகவும் செய்யக்கூடிய ஒரு அன்னாசிப்பழ ஐஸ்கிரீம் தான் செய்து காட்ட போகிறேன். இந்த அன்னாசிப்பழ ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறேன்னு பார்க்குறதுக்கு முதல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலுக்கு வர்றீங்களா இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அமர்த்துங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கும் உதவியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த அன்னாசிப்பழ ஐஸ்கிரீம் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு இந்த பெரிய அன்னாசி பழம் எடுத்துக்கிறேன். இந்த அன்னாசி பழத்தை வடிவாக அந்த அன்னாசி பழம் உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த கருப்பு இதுகள் எல்லாம் தோல்கள் எல்லாம் வடிவாக நீக்கி குட்டி குட்டியாக வெட்டி எடுக்கணும். இப்போ பாருங்க, இதை வடிவாக க்ளீன் பண்ணி அந்த இதுகள் இல்லாமல் எல்லாம் வடிவாக எடுத்துருக்கிறேன். இப்போ இதை ஒரு மிக்சியில் போட்டு அரைப்போம். மிக்சியில் போட்டு இதோட இதை அரைக்கிறது நீங்கள் இப்படித்தான் அப்படித்தான் வெட்டணும் இல்லை. ஆனால் நான் இந்த சைஸில் வெட்டியிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வெட்டிக்கொள்ளுங்க. அரை கப் சீனி போடுறேன். ஒரு கப் தேங்காய் பால். நீங்கள் பசுப்பாலும் விடலாம். தேங்காய் பால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஐஸ்கிரீமில் பல விதம், இது வந்து ஒரு விதம். ஒரு கரண்டி வெண்ணிலா எசன்ஸ் விட்டுருக்கிறேன். இப்போ இந்த நாளையும் போட்டு வடிவாக மிக்சியில் அரைச்செடுப்போம். நல்லா பட்டு போல் அரைச்செடுப்போம். இப்போ அதை அரைச்ச பிறகு இப்போ நாங்கள் டீப் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணும். அப்போ அதுக்காக இப்படி ஒரு கண்ணாடி பாத்திரம் எடுத்துக்கிறேன். அதுக்குள்ளே விட்டு மூடி போட்டு இது உண்மையிலேயே ஒரு 4லேருந்து 5 மணி தியாலம் இருந்தால் போதும். இப்போ பாருங்கோ, நல்லா உருகிட்டு நான் வந்து இது ஒரு நைட் ஃபுல்லாக வச்சு எடுத்து நான் ஆனால் 4லேருந்து 5 மணி தியாலம் வடிவாக காணும். இப்போ பாருங்க, உங்களோட சுவையான சூப்பரான அட்டகாசமான அன்னாசிப்பழ ஐஸ்கிரீம் ரெடி ஆயிட்டுது. இப்போ இது பல பல பழங்களில் வேறு வேறு மாதிரி செய்யலாம். இது வந்து ஐஸ்கிரீம் அன்னாசிப்பழ ஐஸ்கிரீமில் ஒரு விதமான ஐஸ்கிரீம். இப்போ நான் வேறு வேறு விதமான ஐஸ்கிரீம்கள் பிற பிற வரப்போகிற வீடியோக்களில் காட்டுவேன். இப்போ பாருங்கள், இப்படி பார்க்கவே அந்த மாதிரி சூப்பராக இருக்குன்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்தான்னு சொல்லி எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு புது அட்டகாசமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நன்றி, வணக்கம்.